வணக்கம். Vaasippu iyakkam. உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் வாசிப்பு நிலையையும் அவர்கள் படித்த புத்தகங்களின் எண்ணிக்கையும் TNSED school ஆப்பில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வதென்று பார்க்கலாம். முதலில் TNSED school ஆப்பில் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. வாசிப்பு இயக்கம்னு ஒரு நியூ மாடியூல் இருக்கும். அந்த மாடியூலை கிளிக் பண்ணுங்கள். அந்த மாடியூல்குள்ளே ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ், டேர்ம்லி அப்டேட் ஸ்டேட்டஸ்ன்னு ரெண்டு மாடியூல் இருக்கும். கீழே ஒரு நோட் கொடுத்துருப்பாங்க, அதாவது மாணவர்களின் வாசிப்பு நிலையை ஒவ்வொரு பருவத்திலும் பதிவேற்றம் செய்ய வேண்டும்னு. நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் செலக்ட் டேர்மில் டேர்ம் 1 கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. நீங்கள் ஓகே கொடுத்தோன்னா உங்கள் கிளாஸில் இருக்க ரெண்டு செக்ஷனோட டீட்டெயில்ஸும் கீழே வந்திருக்கும். Total students, not updated list இருக்கும். எனக்கு டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் 13, not updated வந்து 12. ஏன்னா நான் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணோன்னே எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயிலாக கீழே ஷோ ஆகும். அதில் ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டூடெண்ட் நேம் இருக்கும், நெக்ஸ்ட்டு ஸ்டேட்டஸ் இருக்கும், நெக்ஸ்ட்டு ஆக்ஷனும் இருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்டூடெண்ட்க்கு அப்டேட் பண்ணி காட்டுறேன். வியூங்கிற இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த மாணவரின் நிலையை செலக்ட் பண்ணணும். அந்த மாணவரின் நிலை நுழை. ஸோ நான் நுழைன்னு கொடுத்து ஓகேன்னு கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், மாணவன் நிலை இருக்குது. ரெண்டாவது படித்த புத்தகங்களின் எண்ணிக்கை. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எத்தனை புக் கொடுத்துருக்கோமோ அந்த புக்கோட கவுண்ட்டை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே லெவல், புக் நேம் அண்ட் ஆக்ஷனும் இருக்கும். அந்த மாணவனுக்கு கொடுத்த அந்த 4 புத்தகங்களில் அந்த மாணவனுக்கு பிடித்தமான 3 புத்தகங்களை நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். முதல்ல செம இனிப்பு, குகையும் குள்ளநரியும். அடுத்ததாக அந்த மாணவனுக்கு பிடித்த புத்தகம் வந்து எலியின் குடை. ஸோ நான் மூணையும் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். சப்மிட் கிளிக் பண்ணோன்னா இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அந்த ஸ்டேட்டஸும் அப்டேட்டட்னு சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு மாணவனுக்கும் நீங்கள் அவங்க ஸ்டேட்டஸை நீங்கள் அப்டேட் பண்ணணும். நீங்கள் அப்டேட் பண்ணோன்னே இங்கே டேர்ம்லி அப்டேட்டட் ஸ்டேட்டஸ்ன்னு கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ அப்டேட் ஸ்டேட்டஸ் வந்து பார்ஷியலி கம்ப்ளீட்டட்னு இருக்கும். ஸோ நீங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கம்ப்ளீட் பண்ணோன்னே இந்த அப்டேட் ஸ்டேட்டஸ் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு மாணவனுக்கும் நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.